ஒரு பயறு கூட பார்த்து வாங்க தெரியாமல் நான் இது தட்டைப்பயிர் நினச்சி வாங்கி ஊற வச்சதுக்கப்புறம் தான் தெரியுது இது வந்து ஒரு வகையான ராஜ்மாவா. நான் ராஜ்மா வச்சுருக்கேன், அது பெருசாக இருக்கும். இது ஒரு டைப்பு, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இது குழம்புக்கு பிளான் பண்ணி வச்சு கூட்டாக பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்சு இந்த மூணு வேளை சமைக்கிறது கூட ஈஸி தான். ஆனால் அந்த என்ன சமைக்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய வேலை எனக்கு. இந்த நான் வந்து என்னென்னலாம் அந்த வாரத்தில் பண்ணலாம் அப்படின்னு பெரிய பிளான்லாம் போட மாட்டேன். முந்தின நாள் நைட்டு என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு போவேன். அதை வச்சு வந்து அப்படியே சமையல் பண்ணி விட்டுருவேன். இது வந்து குழம்புக்கு அப்படின்னு பிளான் பண்ணிட்டு போனதுனால குழம்பு என்ன வைக்கன்னு ஒரே கன்ஃபியூஷன்.
ஒரு சில டைம்லாம் என்ன பண்ணேன்னு யோசிச்சு யோசிச்சு கடையில் வாங்கி சாப்பிட்ட நாளும் இருக்குது. அந்த வீட்டுக்காரங்கிட்ட நம்மளே கன்ஃபியூஸ் ஆகி தான் கேட்போம், என்ன பண்ணேன்னு, என்னத்தையாச்சும் பண்ணு அப்படின்னு வந்து ஒரு அசால்ட்டான ஒரு பதில். சமைச்சு கொடுத்தா சாப்பிடுவோம் அப்படின்ற ஒரு சங்கம் அங்கே இருக்கிறதெல்லாம்.
நமக்குன்னு எப்போவுமே ஒரு சிலது கைவந்த கலை, அப்புறம் ஈஸியாக பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு சில ரெசிபீஸ் இருக்குன்னா அந்த தயிர், இன்னொன்று ரசம் தான். இன்றைக்கி வந்து இப்படி இந்த ரசத்தை வச்சு இது கூட மேட்ச் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி ரசம் அப்புறம் வந்து இந்த ராஜ்மா, இல்லை ராஜ்மா மாதிரி இருக்க ராஜ்மாவை வச்சு அப்படியே டிஃபன் பேக் பண்ணி முடிச்சாச்சு. பாய்.